முன்வாழ்ந்த உலமாக்கள் ரமதானிலே குர்ஆனையும் ரஜபிலே புகாரியையும் வாசிப்பார்கள் புகாரியை வாசித்து அவர்களுக்கு தேவையான விடயங்களை எல்லாம் நோட் பண்ணி கொள்ளுவார்கள் ஏன் ரமலான் வருகிறது சில பள்ளிவாசல்களில் வாசல்களில் முப்பது நாளும் பயான் செய்ய வேண்டும் நனியமிக்க உலமாக்களே பெரியோர்களே சகோதரர்களே இமாம் புகார் ரஹிமஹுல்லா தன்னுடைய கிதாபிலே பாபு சிபத்தில் ஜன்னா சுவர்க்கத்துடைய தனித்தாலே ஒரு மனிதனுக்கு போதும் அந்த மனிதன் உலகத்தில் சரியாக வாழ்வது அதனால தான் முன் வாழ்ந்த உளமாக்கல் முன் வாழ்ந்த உளமாக்கல் ரமதானிலே குர்ஆனையும் ரஜபிலே புகாரியையும் வாசிப்பார்கள் ரமதானில் பூர்த்தியாக தராவி ஹிஸ்புடைய குர்ஆனுக்கென்றும் ரஜபுடைய மாதத்தில் ஒரு கிதாபையாவது பூர்த்தியாக வாசித்து அறிவு பெறணுமே என்பதற்காக இந்த புகாரியை வாசிப்பார்கள் நூற்றி நாற்பது ஆண்டுகளுக்கு முன்னால் இந்த ஆண் நாட்டுக்கு விஜயம் செய்த உலமாக்கள் யமனிலிருந்தும் இருந்தும் மிஸ்ரிலிருந்தும் வந்த உலமாக்கள் இந்த புகாரியை வாசித்து மக்களுக்கு தெளிவுபடுத்தினார்கள் மக்களுக்கு சாப்பாடு கொடுத்தார்கள் சமைத்து கொடுத்தார்கள் மக்கள் புகாரியுடைய பயானை கேட்டுவிட்டு சாப்பிட்டுவிட்டு விட்டு செல்லுவார்கள் இது முஸ்லீம்களுடைய கிராமங்களில் பழமை வாய்ந்த ஒரு அமல் காத்தாங்குடியிலே கல்முனையிலே சாய்ந்த மருதிலே சம்மாந்துறையிலே இதே போன்ற நெந்தூரிலே அட்டாளச்சேனை அக்கறப்பற்று பொத்துவில் பேருவலை முஸ்லீம்களுடைய ஊர்களில் இந்த புகாரியை வாசித்து மக்களுக்கு கற்றுக் கொடுப்பார்கள் ஏனென்றால் இந்த புகாரியுடைய பொக்கிசம் புகாரியுடைய பொக்கிசம் சகோதரர்களே ஒரு மனிதன் இந்த ரஜபுடைய மாதத்தில் அதை படித்து ஷாபானுடைய மாதத்தில் ரமபானுடைய மாதத்தில் ஒரு பக்குவமான நிலைமைக்கு ஒரு மனிதன் வருவார் ஏன் உளமாக்கல் புகாரியை வாசிக்க வேண்டும் காலையில் வாசிப்பார்கள் மாலையில் பயான் செய்வார்கள் எதற்காக சகோதரர்களே புகாரியை வாசித்து அவர்களுக்கு தேவையான விடயங்களை எல்லாம் நோட் பண்ணி கொள்ளுவார்கள் ஏன் ரமலான் வருகிறது சில பள்ளிவாசல்களில் வாசல்களில் முப்பது நாளும் பயான் செய்ய வேண்டும் முப்பது நாளும் எதை பயான் செய்வது ஒவ்வொரு நாளும் எழும்பி எழும்பி நோம்பை பற்றி மாத்திரமா பேசுவது நோன்பு வந்தால் எந்த ஜும்மாவை எடுத்தாலும் ஒரே ஒரு ஆயத்து தான் நாள் முப்பது விடயங்களை பேசலாம் மக்களுக்கு தெளிவுபடுத்தலாம் மக்களுக்கு எவ்வளோ விடயம் செல்ல இருக்கிறது என்று அறிவு உயர்ந்த காலம் என்று சொல்கிறோம் அறிவு உயரவில்லை பணம் உயர்ந்தது தொழில் உயர்ந்தது அறிவு உயரவில்லை அறிவு உயர்ந்திருந்தால் இமா புகார் ரஹிமகுல்லா ஆறு லட்சம் ஹதீதை பாடமாக்கி இருந்தார்கள் என்று ஒரு லட்சம் ஹதீதை மரணம் செய்த ஒருவரை காட்டுங்கள் அறிவு உயரவில்லை உயர்ந்தது பணம் உயர்ந்தது செல்வம் உயர்ந்தது அறிவை உயர்த்த வேண்டும் ஏன் கியாமத்துடைய அடையாளங்களில் ஒன்றுதான் இல் குறைந்துவிடும் ஜகில் கூடிவிடும் அறிவு குறைந்துவிடும் லேப்டாப்பை பார்த்து ஒருத்தர் பேசுகிறார் அறிவாளியா ஃபோனை பார்த்து ஒருத்தர் ஜும்மா செய்கிறார் இவர் அறிவாளியா செல்லல்லாக அலைவு செல்லம் எதை பார்த்து பேசினார்கள் நபி அவர்களுடைய கல்விலே அல்லாஹ் சேர்த்து வைத்திருந்தார் முழுதும் நபியுடைய கல்வியில் இருந்தது கல்புக்கு வர வேண்டும் சகோதரர்களே ஆகவே இமாம் புகார் ரஹிமஹுல்லா சிஃபத்து என்றால் என்ன வ இன்னஹா சுவர்க்கம் படைக்கப்பட்டு விட்டது எழுதுகிறார்கள் ஏன் முஸ்லிம் சமூகத்தில் ஒவ்வொரு காலத்திலும் குழப்பவாதிகள் இருந்திருக்கிறார்கள் ஒவ்வொரு காலத்திலும் குழப்பவாதிகள் இருந்திருக்கிறார்கள் எப்படி இந்த நாட்டில் குழப்பவாதிகளால் இன்னும் குழப்பமோ அந்த காலத்துடைய குழப்பவாதிகள் முகத்தசிலாக்கள் இவர்கள் சொன்னார்கள் சொர்க்கம் படைக்கப்படவில்லை இமாம் புகார் ரஹிமஹுல்லா எழுதினார்கள் இல்லை சொர்க்கம் படைக்கப்பட்டு விட்டது ஏன் பிரயாணத்தில் பார்த்தார்கள் கண்டார்கள் சொார்கள்ருக்கத்து அனைத்து இன்பங்களையும் பார்த்தார்கள் கியாமத்துடைய நாளையில் அல்ல சொருக்கம் படைக்கப்படுவது சொருக்கம் படைக்கப்பட்டு விட்டது நரகம் படைக்கப்பட்டு விட்டது ஆனால் இன்னும் திறக்கப்படவில்லை சொருக்கம் இன்னும் திறக்கப்படவில்லை படைக்கப்பட்டு சொர்க்கம் இருக்கிறது அலங்கரிக்கப்பட்டு அப்படி என்றால் நீங்கள் கேட்கலாம் நமது மூதாதையர்கள் எல்லாம் மௌத்தாகனவர்கள் என்று சென்று விட்டார்கள் யாரும் சொர்க்கம் போகவில்லை எல்லோருமே ஆலமுல் இருக்கிறார்கள் எவ்வாறு ஆலமு துன்யா உலக வாழ்க்கையோ இரண்டாவது கட்டம் சகோதரிகளே ஆலமுல் பர்சஹ் ஆலமுல் முடிவடையும் எப்பொழுது தெரியுமா சூர் ஊதுவதோடுதான் ஆலமுல் பர்சக் முடிவடையும் அது வரைக்கும் சகோதரர்களே ரூகுகளாக இருக்கிறார்கள் ஹதீஸ்ல சொல்றாங்களே கபுர்ற சொர்க்கத்துடைய பூஞ்சோலை சொர்க்கத்துடைய பூஞ்சோலையை தவிர சொருக்கம் அல்ல இன்பங்கள் கொடுக்கப்படும் இன்பங்கள் கொடுக்கப்படும் ஆனால் சொர்க்கத்துக்கு இன்னும் போகவில்லை அடக்கம் செய்தோமே அவ்வளோ பேர்களுடைய ரூகுகளும் அடிக்கடி நாங்கள் பேசக்கூடிய ஒரு விடயம்தான் ஐந்து இடங்களில் இருக்கிறது என் ரூகுகளை பற்றி விளங்குவதற்காக சொல்கிறேன் ஐந்து இடங்களில்தான் ரூகுகள் இருக்கிறது முதலாவது சகோதரர்களே நபிமார்கொடைய ரூ ரூ ரூன் என்ற இடத்தில் இருக்கிறது அதை விட உயர்ந்த இடம் கிடையாது இது முதலாவது இடம் இரண்டாவது இடம் சகோதரர்களே சுகதாக்டருடைய ரூ அல்லாஹுடைய தீனுக்காக உயிரை கொடுத்தவர்கள் ஹம்சா ரதி அல்லாஹான் முசாபின் உமேர் ரதி அல்லாஹான் இவர்களுடைய ரூகுகள் சகோதரர்களே இரண்டாவது இடம் அல்லாஹுடைய அரசிலே ஒரு கூடு இருக்கிறது கனாதீல் அந்த கூட்டுக்குள்ளே தான் இந்த ரூகுகள் இருக்கிறது அல்லாஹ் அந்த ரூகுகளை ஒரு பறவைக்குள் போட்டிருக்கிறார் அந்த பறவை சொருக்கத்திலே சுத்தி சாப்பிட்டு கொண்டிருக்கும் அப்படியே தங்குவதற்காக அல்லாஹுடைய அரிசிலே போய் தங்கும் இது சுகதாக்களுக்கு மாத்திரம் மூன்றாவது மூமீன்களுடைய ரூகுகள் மூமீன்களுடைய ரூகுகள் இருக்கிறது சகோதரர்களே இவர்களை அல்லாஹ் மரங்களிலே வைத்திருக்கிறான் பறவைக்குள் போட்டு அவர்களுக்கு சாப்பிட முடியாது ஆனால் பறவைக்குள் மரங்களில் நின்று கொண்டிருக்கிறது நாலாவது முஸ்லிம் பாவிகளுடைய ரூ முஸ்லிமாக வாழ்ந்தார் அல்லாவ கணக்கெடுக்க இல்லை ஆன கணக்கெடுக்க இல்லை இவர்களுடைய ரூ இவர்களுடைய ரூகுகளுக்கு தண்டனை தான் நபிசல்லாஹு ஒரு தடவை இமாம் கிதாபுல் பாடத்திலே பதிவு செய்கிறார்கள் ரெண்டு பாடத்திலும் இந்த ஹதீதை பதிவு செய்கிறார்கள் ஜுந்து சமூரத்தூ அறிவிக்கிறார்கள் சொன்னார்கள் யாராவது கனவு கண்டீங்களா சஹாபாக்கள் சொன்னார்கள் நாங்கள் யாரும் இன்று கனவு காணவில்லை யார் அசூல் அல்லா சொன்னார்கள் நான் ஒரு கனவு கண்டேன் ரெண்டு பேர் என்னை வந்து கூட்டிட்டு போனாங்க அப்படின்னு நீண்ட ஒரு கனவை சொன்னாங்க செல்லல்லாகோ அலையுவ செல்லம் தலையை உடைக்கப்படுறத போல ஒரு கம்பி எடுத்து அவர் தாடையில் குத்தப்படுறத போல பல கனவுகளை பார்த்துட்டு செல்லல்லாகோ அலையுவ செல்லம் ரெண்டு பேரையும் பார்த்து கேட்டாங்க இன்று இரவு பூர்த்தியாக எங்களுக்கு காட்டினீங்க என்ன இதெல்லாம் சொன்னாங்க உங்களோட உம்மத்துடைய பாவிகளுடைய நிலைமை தான் தொழாதவருடைய ரூ வட்டி சாப்பிட்டவருடைய ரூ ஜினா செய்தவருடைய ரூ குர் ஆனை ஓதாதவருடைய ரூ இந்த ரூகுகள் எல்லாம் சகோதரர்களே சூர் ஊதப்படும் வரை தண்டனை தான் ஆலமுல் பர்சகை இது நாலாவது ரூ ஐந்தாவது ரூ சகோதரர்களே காவிர்கள் பாவம்

நிகழ்வுகள் தொடங்கும் ஃபங்க்ஷன் ஆரம்பிக்கும் அன்றைக்கு தான் நாங்கள் வலுற நாள் எல்லாரும் கேட்குறாங்க முஸ்லீம்கள் எப்போ வளரது நாங்கள் வல்ற நாள் எப்போ நீங்கள் தோக்குற நாள் காவிர்களே நீங்கள் தோக்குற நாள் நாங்கள் வர நாள் சுறா சஜிதா ஓதுரமா இல்லையா ஒவ்வொரு வள்ளிக்கிழமையும் ஓயா போலூனம தாஹாவெல் ஃபத்ருஹிங் கூ தும் சாதியத்தேன் نيجا أمي على ركاله خيراً نا يبقى ويل ربي نبي يصلنا قل يوم الفتح لا ينفع الذين كفروا إيمانهم ولا هم ينظرون فأعرض أنهم وانتظر إنهم منتظرون நபியை சொல்லுங்க நாங்க வெல்ற நாள் இருக்கிறே உங்களுக்கு எந்த விதமான லாபமும் கிடைக்காத நாள் அந்த நாள் வரும் சகோதரர்களே அந்த நாள் வந்தால் முதல் முதலாக சொருக்கத்தில் நுழைகிறது முகமது சல்லாஹு அலேஹி வசல்ல என பாபுடைய பேர் சிஃபத்து ஜன்னா சொருக்கத்துடைய தன்மைகள் ஏனென்றா சொருக்கத்தை பற்றி பேசுறதாக இருந்தா சொர்க்கத்துடைய அமல்கள் வேறு சொர்க்கத்துடைய தன்மைகள் என்றால் என்ன உதாரணமாக ஒரு ஜனாதிபதியுடைய மாளிகைக்கு என்ன எங்களோட வீடு எல்லாத்தையும் சொருக்கத்துக்கு ஏறாது விளங்கப்படுத்த கஷ்டம் ஜனாதிபதி மாளிகைக்கு உதாரணமாக ஜனாதிபதியுடைய மாளிகைகளுக்கு போயிருப்பீங்க சில நேரம் பழைய மன்னர்கள் வாழ்ந்த கோட்டைகளுக்கு எல்லாம் போயிருப்பீங்க இந்த மாளிகைக்கு போறதுக்கு முன்னால மாளிகையுடைய கதவு வேற மாளிகையில் வரக்கூடிய வாடை வேறு அந்த மாளிகையுடைய கோட்டை வருவதற்கு முன்னால் உள்ள கார்டன் அது வேறு வீட்டுக்கு முன்னால சின்ன ஒரு காஃபி ஷாப் இருக்கும் கோபி குடிக்கிறதுக்கு அது வேறு உள்ளே நுழைந்தால் முர்னை சுல்தானுடைய மாளிகை கிட்டத்தட்ட அறுநூறு அறைகள் உலகத்திலே புர்னே சுல்தானுக்கு இவ்வாறென்றால் சொர்க்கத்துடைய மாளிகை எவ்வாறு இருக்கும் மாளிகைக்குள் உள்ள ஊர் ஜாவியாக்கள் ஓரங்கள் மாளிகையில் உள்ள கட்டில்கள் மாளிகையில் உள்ள கோப்பைகள் மாளிகையில் இருக்கும் பழங்கள் சாப்பாடு ஏரியா வேறு மாளிகையில் இருக்கும் பெண்களுடைய சிஃபாத் வேறு மாளிகையில் இருக்கும் பிள்ளைகளின் தன்மைகள் வேற அந்த மாளிகையில் பெனியன் டி போய் இருக்கிறது சொர்க்க மாளிகையில் நுழையும் பொழுது உடுப்பு வேற மாளிகையின் சீப்புகள் வேறு மாளிகையின் அத்தர்கள் வேறு சகோதரர்களே இதுக்கு பேர் தான் இதை படித்து கொடுத்தால் முஸ்லீம்கள் அமல் செய்வதை ஆர்வமாக செய்வார்கள் அமல் உதாரணமாக எங்களுக்கு தெரிந்த சூறாக்கள் இருக்கிறது குரானிலே சொர்க்கத்தை பற்றி சூரத்துர் ரஹ்மான் சொருக்கத்தை பத்தி அப்படியே கீழே வாங்க வெள்ளிக்கிழம மோதுவாங்களே சூரத்து தஹர் சூரத்துல் இன்சான் தனி சொர்க்கத்தை பத்தி சூரத்துல் நபா சொர்க்கத்தை பத்தி சூரத்துல் ஹாஷியா சொர்க்கத்தை பத்தி சகோதரர்களே அப்படியே சூரத்துல் பையினா அது என்ற சொர்க்கத்தை பத்தி அப்படியே மேல போனீங்கடா சூரா ஜுமர் சொருக்கத்தை பற்றி சூரா கவுப் சொர்க்கத்தை பற்றி சூரா யாசின் சொர்க்கத்தை பற்றி சகோதரர்களே சூரா சஜிதாவிலும் சொர்க்கத்தை பற்றி ஒவ்வொரு சூறாவிலும் ஒவ்வொரு விளையத்தல்லா சொல்றா இன்றைக்கு நாங்க பார்க்க போறது ஒரே ஒரு சூரா என்ன சூறா வெள்ளிக்கிழமை ஓதுறாங்களே வெள்ளிக்கிழமை சுபகுல ஓதுறாங்களே சூரத்து தஹர் சூரத்துல் இன்சான் அல்லா எப்படி சொர்க்கத்தை வர்ணிக்கின்றார் ஏனென்றால் ஒன்று போதும் இன்றைக்கு எல்லாவற்றையும் குழப்பினால் மிக்ஸ் ஜூஸ் ஆக மாறிவிடும் ஒவ்வொரு சூறாவாக பார்க்கலாம் சகோதரர்களே சூரத்து அல்லாஹ் சொல்றான் انا خلقنا الانسان من نطفه امشاج نبتليه فجعلناه سميعا بصيرا انا هديناه السبيل اما شاكرا واما كفورا انا اعتدنا للكافرين سلاسل واغلالا وسعيرا ان الابرار يشربون من كاس كان مزاجها كافورا عينا يشرب بها عباد الله يفجرونها تفجيرا லாம் சொல்றார் ஹல் அ த அலல் இன்சான் மனிதனே உனக்கு ஒரு காலம் இருந்ததா ஹீனும் தஹுர் லெமியபூஷை அம்ல் குமூரா உனக்கு என்ன பெயர் சொல்கிறதுன்றே தெரியாத ஒரு கால் இறைச்சின்னு சொல்றதா உன்னை பார்த்து மீன் என்று சொல்றதா தண்ணி என்கிறதா நூறு வருஷத்துக்கு முன்பு யார் உலகத்தில் இருந்து எங்க இருந்தோம் நூறு வருடத்துக்கு முதல் ஆயிரத்தி இது ரெண்டாயிரத்தி இருபத்தொண்டு ஆயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டு பிறந்த யாரும் எங்களுக்கு எல்லாம் இஸ்லாம் என்ன நடக்க போகுதோ இஸ்லாத்துக்கு ஒன்றும் ஒத்தராலையும் செய்யலை இஸ்லாம் வருஷ மௌத்தானாலும் கடைசி காலம் வரைக்கும் இஸ்லாம் உலகத்தில் இருக்கு அதெல்லாம் கவலைப்படாது காபத்துல்லாவுக்கு அப்ரஹாவுடைய படம் வரும் பொழுது ஒரு முஸ்லீம் இருந்தாரா இல்லையே பாதுகாத்த யார் முஸ்லீம்களா அல்லாவா அல்லா அதே இஸ்லாம் அன்னண்டைக்கு மாதிரி இருக்குது இன்ஷா அல்லாஹ் அதனால் இஸ்லாத்தை பின்பத்துங்க இஸ்லாம் அழிஞ்சிருமோ இஸ்லாத்துடைய அதிபரித்திருமோ பந்தரசா பள்ளி அது இதெல்லாம் கொண்டு போகாது அல்லான்னு சந்தோஷமாக இருக்கும் அல்லாஹ் சொல்கிறான் இந்தா சூறாவில ஹல் அ த அலன்யூ சாலி நீ இன்ன ஹலா ஹனல் இசனமின்னொ கொஃபத் இன் மனித சமூகத்தை நாம் இந்திரியை துளிரிக்குதே நுத்ஃபா தாய் தந்தையுடைய தண்ணி அம்ஷாஜி கலந்து படைத்தோம் சிலர் உம்மாவைப் போல சிலர் வாப்பாவை போல சிலர் வாப்பாவை போல உம்மாவை போல மிக்ஸில் படைத்தோம் படைத்தது எதற்கு வாழ்கிறதுக்கா உலகமே சொல்லுது வாழணும் படைத்தவன் சொல்றான் உங்களை சோதிப்பதற்காக படைத்தோம் முதல் உங்களுக்கு நாங்க தந்தது கேட்கிற சக்தியை தான் தாயுடைய வயிற்று ஒன்னும் பார்க்கலையே முதல் அல்லா சொல்ற சமியான் முதல் கேட்கும் சக்தியை தந்தோம் பிறகுதான் பார்க்கும் சக்தியை தந்தோம் فَجَعَلْنَاهُ سَمِيعًا بَصِيرًا إِنَّا هَدَيْنَاهُ السَّبِيلَ உங்களுக்கு நேர் வழியை காட்டிடும் உலகத்துல யாருக்குத் தெரியாது நேர் வழி உலகத்துல எல்லாரும் தெரிந்து தெரியும் إِنَّا هَدَيْنَاهُ السَّبِيلَ إِمَّا شَاكِرًا وَإِمَّا كَفُورًاungலில் சிலர் நன்றியுள்ளவர்களாகவும் சிலர் நன்றி கெட்டவர்களாகவும் மாறிவிட்டீர்கள் சிலர் சொருக்கத்துக்காக வாழ்கிறோம் இன்னும் சிலர் அல்லா இல்ல நன்றி கெட்டவர்கள் நன்றி கெட்டவங்க கண்ணை பொத்தட்டும் அல்லா சொல்ற யாரெல்லாம் எனக்கு மாறு செய்துவிட்டு நீங்கள் கண்ணை பொத்துவீங்களோ மூணு விடயம் ரெடியாக இருக்குது உங்களுக்கு இன் ஆஅத்தினாலில் காஃபிரீனா சலாசில் சங்கிலிகள் தயாராக இருக்கு முதலாவது என்ன தயாரா இருக்குது சலாசில் என்ன நரம்புகள் சங்கிலிகள் தயாராக இருக்குது ரெண்டாவது வ அகலலா மாஞ்சிகள் தயாராக இருக்கு அகலல மாஞ்சிகள் மூன்றாவது நெருப்பு தயாரா இருக்கு எப்படி அல்லாட எச்சரிக்கை பின் சொருக்கத்தை பத்தி தான் சொல்ல போறாட் ஒரு ஆயத்து மட்டும்தான் இந்த சூறாவில் எச்சரிக்கை அக்கரப்பத்து போலீஸ்ல அக்கரபத்து போலீஸுக்கு கீழறிக்கிற அவ்வளோ பேருக்கு சங்கிலி மாஞ்சியும் இருக்குதா அவங்கள்ட்ட ஒரு நூறு மாஞ்சி இருக்கும் இந்த அக்கரப்பத்து போலீஸ் பிரிவுக்கு உள்ள ஒவ்வொருவருக்கும் மாஞ்சி இருக்குதா அவங்கள்ட்ட தவறு செய்தா அல்லா சொல்றான் ஒவ்வொரு காக்கும் சலாசில் ஒவ்வொரு காஃபிருக்கும் மாஞ்சி ஒவ்வொரு காஃபிற்கும் நரகம் மூணும் ரெடியா இருக்கு நன்றி கெட்டவன் அல்லா விட மாட்டான் ஒரு நாள் நாளில் காஃபிரீனா நாம எவ்வளவு சமாளிக்கலாம் அல்ல சமாளிக்க மாட்டேன்னு அல்லாட ஆட கௌல் தான் பேச்சு பேச்சி தான் இப்ப அல்லாஹ் சொர்க்கத்தை பற்றி சொல்றான் சொர்க்கத்தை வர்ணிக்க போறான் இதுல இன் அல் அபரார் யஷ்ரபுன மின் காஸின கான மிஸா ஜுஹா கஃபூரா அல்லாஹ் சொல்றான் நல்லடியார்கள் அபரார்னா யாரு அபரார்னா நல்லடியார்கள் உலகத்துல ஈமானோட வாழ்ந்ததா பயந்து பயந்து வாழ்வாக நல்லடியார்கள் சொல்றான் இந்த நல்லடியார்கள் யேஷரபூன மின் கஸ்ஸன் அவங்க சொர்க்கத்துக்கு வந்ததோட முதல் முதலாக நான் ஒரு ஜூஸ் வந்து கொடுப்போம் எவ்வாறான ஜூஸ் கான மிஸா ஜுஹா காஃபுரா கற்பூரம் கலந்த ஜூஸ் அபடினா என்ன ஒவ்வொரு மிடரிலேயும் கஸ்தூரி வாடவர் ولكن يقول لك وادا ورما انك تتعلم ورما تتعلم انك تتعلم انك تتعلم انك تتعلم الله تتعلم كان مزاجها كافورا يشرب بها عباد الله تفجيرا الله அவங்களுக்கு ஒரு தனி ஊற்று ஏன் அதுல பீரிட்டு பாயும் ஜூஸ் சில ரிவாயத்துகளில் வந்திருக்குது ஒரு சின்ன அசா கொடுக்கப்படும் கம்பு அப்படியே காட்டியதோடு அப்படியே வரும் ஜூஸ் يوفون بالنذر ويخافون يوما كان شرّه مستطيرا. ين أبرار ذري ما يبغى. أولك اتتل فرض غل نري بيتية بريكل. الله هو بيان ده بريكل. كيام التباين ده بريكل. يخافون يوما كان شرّه مستطيرا.